எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
ஹாய் குட்டீஸ், வணக்கம். இந்த காணொளியில கன்னியாகுமரி, திண்டுக்கல், திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களை பத்தி பார்க்கலாம். அந்த மாவட்டங்கள்ல என்னென்ன சிறப்புகள் இருக்கு, அங்குள்ள சுற்றுலா தலங்களை பத்தியும் பார்க்கலாமா? கன்னியாகுமரி இந்தியாவின் தென்கோடி முனையான கன்னியாகுமரி மாவட்டத்தை பற்றி நாம இப்ப பார்க்கலாம். சூரிய உதயத்தையும் சூரியன் மறைவினையும் கன்னியாகுமரி கடற்கரையில பார்க்கலாம். அரபிக்கடல், வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல் என முக்கடல்களும் சங்கமிக்கும் இடத்தில் கன்னியாகுமரி அமைந்திருப்பதே இந்த மாவட்டத்தின் சிறப்பா இருக்கு. கடற்கரை மட்டும் இல்லாம திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறை, காந்தியடிகள் நினைவு மணிமண்டபம், பத்மநாபபுர அரண்மனை, திற்பரப்பு அருவி, வட்டப்பாறை அருவி, மாத்தூர் தொட்டிப்பாலம் போன்றவை கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் முக்கிய சுற்றுலா இடங்களாகும். கன்னியாகுமரிக்கு அருகே திருவிதாங்கூர் மன்னர்களால் கடலோர பாதுகாப்புக்காக கட்டப்பட்ட வட்டக்கோட்டை, சுசீந்திரம் தேரூர் பறவைகள் சரணாலயம் போன்றவை இம்மாவட்டத்தின் காணத்தக்க இடங்களா இருக்கு. மேலும் சிற்றாறு அணை, பேச்சிப்பாறை அணை போன்ற பல அணைக்கட்டுகள் இந்த மாவட்டத்தின் சிறப்புகளா விளங்குது. ரப்பர் உற்பத்தியில் இந்த மாவட்டம் சிறந்து விளங்குது. மேலும் மரத்தளவாடங்கள் இங்கு அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுது. திண்டுக்கல் மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானல் திண்டுக்கல் மாவட்டத்தில்தான் உள்ளது. பசுமையான மலைகள், குளிர்ச்சியான அருவிகள், அழகிய ஏரிகள் என இயற்கை எழில் கொஞ்சும் நகரமாக கொடைக்கானல் விளங்குகிறது. கொடைக்கானலில் உள்ள சூரிய இயற்பியல் ஆய்வுக்கூடம், இருபது மீட்டர் கதிர்கோட்டம், வானியல் அருங்காட்சியகம் போன்றவை காணத்தக்க இடங்களா இருக்கு. திண்டுக்கல் நகரில் அமைந்துள்ள திண்டுக்கல் கோட்டை நகரத்தின் பெருமைமிகு அடையாளமாகும். இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால் பராமரிக்கப்பட்டு வரும் திண்டுக்கல் கோட்டை கனரக பீரங்கிகளை தாங்கும் வகையில் இரட்டை சுவர்களால் பலப்படுத்தப்பட்டுள்ளது.
இயற்கை அழகு மிகுந்த சிறுமலை மலைப்பகுதி, அங்கு விளையும் சிறுமலை வாழைப்பழங்கள், தமிழ்நாட்டின் மிகப்பெரிய காய்கறி சந்தைகளில் ஒன்றான ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தை ஆகியன இம்மாவட்டத்தினுடைய சிறப்புகளாகும். பூட்டுகள் மற்றும் எஃகு பாதுகாப்பு உற்பத்தி இம்மாவட்டத்தின் முக்கிய தொழிலாக விளங்குகிறது. திருநெல்வேலி மாவட்டம் நமது நாட்டின் தேசிய விலங்கான புலிகளை பாதுகாக்கும் நோக்கத்தில் அமைக்கப்பட்டுள்ள களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் திருநெல்வேலி மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமாகும். இங்கு புலிகள் மட்டுமின்றி புள்ளிமான்கள், கடம்பை மான்கள், காட்டுப்பன்றிகள், சிங்கவால் குரங்குகள் போன்றவையும் மிகுதியாக வாழ்கின்றன. நாங்குநேரி வட்டத்திலுள்ள கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம், பாபநாசம் நீர்வீழ்ச்சி என்று அழைக்கப்படும் அகஸ்தியர் நீர்வீழ்ச்சி, மணிமுத்தாறு நீர்வீழ்ச்சி போன்ற நீர்வீழ்ச்சிகளும், அடவிநயினார் அணை, கடனாநதி அணை, மணிமுத்தாறு அணை, குண்டாறு அணை, ராமநதி அணை போன்ற அணைகளும் இம்மாவட்டத்தின் காணத்தக்க இடங்களாகும். மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் அமைந்துள்ள திருநெல்வேலி மாவட்டத்தில் பாயும் தாமிரபரணி ஆறு இம்மாவட்டத்தின் முக்கிய ஆறாக உள்ளது. இங்கு தயார் செய்யப்படும் திருநெல்வேலி அல்வா மற்றும் பத்தமடை பாய்கள் போன்றவை மிகவும் புகழ்பெற்றவை. விருதுநகர் காமராஜர் பிறந்த தினமான ஜூலை பதினைந்தாம் தேதியை பள்ளியில் கல்வி வளர்ச்சி நாளா கொண்டாடுறோம் இல்லையா? அந்த பெருந்தலைவர் காமராஜர் வாழ்ந்த நினைவு இல்லம் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ளது. ராஜபாளையம் பகுதியில் உள்ள ஐயனார் அருவி விருதுநகர் மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமா இருக்கு. இந்த அருவி அடர்ந்த காட்டுப்பகுதியில் அமைந்துள்ளதால் இயற்கையின் பிரம்மாண்டத்தைக் கண்டு மகிழத்தக்க இடமா விளங்குது. இந்த காடு யானைகள், அணில் மற்றும் வரையாடுகளின் இருப்பிடம் ஆகும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள tamilnadu அரசு சின்னமாக விளங்கும் ஆண்டாள் கோவில் இம்மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற வழிபாட்டுத் தலம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் தயாரிக்கப்படும் பால்கோவா மிகவும் பிரசித்தி பெற்றது. விருதுநகர் மாவட்டத்துல அர்ஜுனா நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஆனைக்குட்டம் அணை, பிளவக்கல் அணை போன்ற இடங்களையும் நாம பார்க்கலாம். குட்டி ஜப்பான் என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் சிவகாசியில் உற்பத்தியாகும் பட்டாசு மற்றும் தீப்பெட்டி மிகவும் புகழ்பெற்றவை. பருத்தி உற்பத்தி, சிமெண்ட் உற்பத்தி, அச்சுத்தொழில் போன்றவை இம்மாவட்டத்தின் முக்கிய தொழில்களா இருக்கு. என்ன குட்டீஸ், இந்த மாவட்டங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நன்றி, வணக்கம்.